ஐயா வணக்கம். உங்கள் பாதம் தொட்டு வணங்கிக்கிறேன் ஐயா. உங்களுக்கு வந்து நான் நன்றி சொல்கிறதா, நன்றி வந்து இப்போ சொல்ல மாட்டேன். நான் வந்து நிறைய உங்ககிட்ட இன்னும் படிக்கணும், கற்றுக்கணும். நான் வந்து ரொம்ப வந்து கடமைப்பட்டிருக்கேன் உங்களுக்கு. நன்றின்னு சொல்ல வார்த்தை இல்லை. நான் வந்து கிளாஸ் ஜாயின் பண்ணும்போது அன்றைக்கி உங்கள் பர்த்டே எனக்கு தெரியாது. ஜாயின் பண்ணிட்டேன். கிளாஸ் ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு லிங்க் அனுப்புனாங்க. லிங்க் அனுப்புனோன்னே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. நான் வந்து லிங்க் ஜாயின் பண்ணி வெயிட் பண்ணி உங்கள்கிட்ட பேசுகிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிது. உங்கள்கிட்ட பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கினேன். எனக்கு அது ரொம்ப சந்தோஷம் ஐயா. ஜாயின் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா எனக்கு வந்து சிக்ஸ்டி ஃபோர் வீடியோஸ் அனுப்புனாங்க. சிக்ஸ்டி ஃபோர் வீடியோஸ் வந்து நான் ஒரு வாரத்தில் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நான் வந்து நோட்ஸாக எழுதி வைக்கல. ஆனால் அதுக்கப்புறம் கிளாஸ் நடத்தின எல்லா கிளாஸுமே வந்து ரஃப் காப்பி தனியாக, ஃபேர் காப்பி ஃபுல்லாக எழுதி வச்சுருக்கேங்க ஐயா. நோட்ஸ் எல்லாமே அதை வந்து எனக்கு லைஃப் லாங் உதவியாகும், உதவியாக இருக்கும். நோட்ஸ் வந்து நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா கூட நான் வந்து சரி நம்மக்கிட்ட நோட்ஸ் இருக்குது, நம்ம எப்போ வேணால் படிச்சுக்கலான்ற இதில் இருந்திருப்பேன். பட் வந்து நீங்கள் எங்களுக்கு எல்லா மென்டார்ஸும் எங்களுக்கு வந்து நோட்ஸ் எழுதுறதுக்கான டைம் கொடுத்து நாங்கள் வந்து எல்லா அவங்க பேசுகிற வார்த்தைகள் எல்லாத்தையுமே எழுதி வச்சுக்குவோம். எழுதி வச்சுட்டு அன்றைக்கி கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் இன்னொரு ஃபேர் காப்பி நோட் எடுத்து எல்லாத்தையும் எழுதி வச்சுருவோம் ஐயா. அப்புறம் உங்கள் நீங்கள் வந்து கரெக்டாக எனக்கு four thirty to six thirty நான் வீடியோ ஆன் பண்ணி கவனிச்சிடுவேன். அதுக்கப்புறம் நான் வந்து மீதி நான் வேலை பசங்களை வந்து கிளப்புறதுக்காக நான் வந்து ஆடியோ மட்டும் கேட்டுக்கிட்டு நீங்கள் வ அதுக்கப்புறம் ஃபுல்லாக கீழே பசங்களெலாம் அனுப்பிட்டு அப்புறமா மறுபடியும் உங்கள் பேச்சு கேட்குறதுக்காக அப்புறம் வந்து வீடியோ ஆன் பண்ணுவேன். அப்புறம் நீங்கள் வந்து எல்லார் பேரையும் சொல்லும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நீங்கள் யாரும் என்ன பார்க்க மாட்டீங்க, எல்லார்கிட்டேயும் வந்து ஃப்ரெண்ட்லியாக பேசுவீங்க. வயசு வித்தியாசம்லாம் எல்லார்கிட்டேயும் நீங்கள் ஃப்ரெண்ட்லி தான். உங்களுடைய ஹைட்டுக்கு நீங்கள் வந்து இங்கே எங்கள் எல்லார்கிட்டேயும் நீங்கள் இந்த அளவுக்கு பேசுகிறங்கிறதுன்றது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க ஐயா. ஏன்னா எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, எப்படி இவ்வளோ கேஷுவலாக இயல்பாக இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா எனக்கு இவ்வளோ ஹைட் ரீச் ஆனவங்க யாரும் இப்படி பேசுவாங்களான்னு தெரியல. ஏன்னா சாதாரணமாக ஒரு சமையல் குறிப்பு எல்லார்கிட்டையும் கேட்டால் கூட அவங்க வந்து ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க. நம்மக்கிட்ட இருக்கிறது ஏன் மற்றவங்களுக்கு சொல்லணும்னு நினைப்பாங்க. நீங்கள் இவ்வளோ பெரிய பொக்கிஷமாக இருக்கிறத அக்ஷய பாத்திரமாக அக்ஷய லக்னம் வந்து வளருது, இது கான்செப்டை நீங்கள் உங்களுக்குன்னு வச்சுக்காம எல்லாரும் படிக்கணும். அவங்க லைஃப்பை வந்து அவங்க வந்து சின்ன சின்ன விஷயத்துக்காக ஜோசியர்கிட்ட போக தேவையில்லை. அவங்க லைஃப்பை வந்து எல்லாருமே அவங்கவுங்க பார்த்துக்க முடியும். இதை வந்து உங்களுக்கு பிரபஞ்சம் வந்து வழிகாட்டியிருக்க உங்கள் மூலியமாக எல்லாரும் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்காக பிரபஞ்சத்துக்கு உங்களுக்கு எப்படி நன்றி சொல்கிறேன்னு தெரியல. எனக்கு அந்த பக்குவம் இல்லை உங்களுக்கு சொல்கிற அளவுக்கு கூட. ரொம்ப நன்றி. நீங்கள் வந்து எங்ககிட்ட ஜோதிட வகுப்பு முடிஞ்சதுக்கப்புறம் வாழ்க்கை பாடம்னு சொல்லி நீங்கள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு இந்த தினந்தோறும் உங்களுக்கு கிடைக்கிற எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் வந்து எங்ககிட்ட கேள்வியாக கேட்டு எங்களுக்கும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நிறைய சொல்லியிருக்கீங்க. நிறைய நான் யோசிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கடிகாரத்தை பார்க்க சொன்னீங்க. அதை பார்த்து எனக்கு மைண்டில் என்னென்னவோ விஷுவலைஸ் வந்துச்சு, இமேஜினேஷன். அதுக்கான கேள்வி, சில கேள்விகள் இருந்தது கரெக்டாக இல்லையான்னு எனக்கான பதிலும் வந்து நான் கரெக்டாக அன்றைக்கி மறுநாள் உங்கள் யூடியூப் பார்த்தேன். பார்த்துட்டு எனக்கு நீங்களும் சாந்தகுமார் சாரும் பேசின வீடியோவில் எனக்கு அந்த பதில் கிடச்சிது. அப்புறமா மறுநாள் இன்னொரு பதிலும் கிடச்சிது. அது ஏன்னு வந்து உங்ககிட்ட நான் அப்புறம் சொல்லணும்னு நினைக்கிறேன். நீங்கள் அதுதான், நீங்கள் எல்லார்கிட்டேயுமே எப்படி இவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இயல்பாக இருக்கீங்க. நான் தினந்தோறும் எங்கள் அம்மா கிட்டே சொல்லுவேன், சார் வந்து இன்றைக்கி என்னென்ன பேசினாருன்றது எங்கள் அப்பா அம்மா கிட்டலாம் ஷேர் பண்ணிப்பேன். இப்போ அவங்களும் நான் படிக்க சொல்லியிருக்கேன் எங்கள் அப்பா அம்மாவையும். ஏன்னா அவங்க வந்து ரொம்ப ஆன்மீகத்து ஆன்மீக ரீதியாக ரொம்ப இதுவாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இது எனக்கு சொன்னதும் அவங்க தான். இப்போது வந்து அவங்களுக்கு வந்து படிக்கணுன்ற போது நீ படித்தா போருமா அப்படின்னாங்க. இல்லை நீங்களும் படிங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன் நான் எங்கள் அப்பா அம்மா கிட்டலாம். அவங்க நெக்ஸ்ட்டு பேட்சில் சேர்ந்துருவாங்க. நீங்கள் வந்து இது மாதிரி இன்னும் நிறைய பேருக்கு சொல்லிக் கொடுக்கணும். எல்லாருமே நிறைய பேர் சேர்ந்து படிக்கணும் ஐயா. இதை அக்ஷயம் வளரும், எங்கள் வாழ்க்கையும் வளரும், எல்லாரோட லைஃப்பும் நல்லா இருக்கணும். Thank you.